காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 456. அதிசய அந்தாதி. ஷட்பதி ஸ்தோத்திரத்தில் ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் ஒரு தினுசான அழகு ரொம்பி கிடக்கிறது. நாலாவது ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் வார்த்தைகளை பின்னி இருக்கிற அழகு ஈடு இணையில்லாமல் இருக்கிறது. சாதாரணமாக அந்தாதி என்ற ஒரு கவிதை வகையை கொண்டாடி சொல்கிறோம். சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி என்றெல்லாம் கம்பர் பண்ணியிருக்கிறார். திருவாய்மொழி எனப்படும் நம்மாழ்வாரின் பிரபந்தங்களில் பாசுரங்கள் முழுக்க முழுக்க அந்தாதி கிரமத்தில்தான் இருக்கும். 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் 3 ஆழ்வார்களும் சேர்ந்து பகவத் தரிசனம் பெற்றவுடன் ஒருத்தருக்கு பின் ஒருத்தராக அந்தாதிதான் பாடியிருக்கிறார்கள். தற்காலத்தில் அபிராமி அந்தாதி பிரசித்தமாகிக் கொண்டு வருகிறது. அந்த ஆதி என்ற இரண்டு வார்த்தைகளும் சேர்ந்து அந்தாதி என்று ஆகிறது. அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் ஆரம்பம். ஆரம்பமும் முடிவும் இல்லாத பரமாத்மாவை ஆத்யந்தரஹிதன் என்று சொல்வது வழக்கம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியை என்று மாணிக்கவாசகர் திருவெம்பாவையை ஆரம்பிக்கிறார். அந்தாதி என்று ஒரு கவிதை வகைக்கு ஏன் பெயர் வந்தது என்றால், இதில் ஒரு செய்யுளின் அந்தமான வார்த்தையே அடுத்த செய்யுளின் ஆதியான வார்த்தையாக வரும். அதாவது ஒரு செய்யுளின் முடிவு வார்த்தை அடுத்த செய்யுளின் ஆரம்ப வார்த்தை. உதாரணமாக பெருமாளை பாட வந்த பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதியில் தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபத்தை ஸ்தோத்திரம் செய்யும் போது ஆலமர நீழல் அறம் நால்வர்க்கு அன்று உரைத்த ஆலம் அமர் கண்டத்து அரண் என்று ஒரு செய்யுளில் அரண் என்பதை அந்தமான வார்த்தையாக முடிக்கிறார். இதற்கு அடுத்த செய்யுளில் ஹரிஹர அபேதத்தை சொல்கிறபோது அரண் என்ற இதே வார்த்தையை ஆதி வார்த்தையாக, அதாவது முதல் வார்த்தையாக வைத்து ஆரம்பிக்கிறார். அரண் நாரணன் நாமம் ஆண்விடை புல் ஊர்தி என்று இப்படி சொல்லிக்கொண்டே போகிறார். இப்படி அந்தாதியாக ஒரு ஸ்தோத்திரத்தில் செய்யுள்களை மாலை மாதிரி கோர்த்து கொண்டே போவதில் ஒரு பெரிய சௌகரியம். நாம் மேலே மேலே ஒவ்வொரு செய்யுளை நினைவு வைத்து கொண்டு மனப்பாடம் பண்ண சுலபமாகிறது. இந்த செய்யுள் அரண் என்று முடிகிறதா? சரி, அப்படியானால் அடுத்த செய்யுள் அரண் என்றுதான் ஆரம்பிக்கும் என்று நினைவு வைத்துக் கொள்ள முடிகிறது. ஒரு செய்யுளின் அல்லது ஸ்லோகத்தின் முடிவை அடுத்ததன் ஆரம்பமாக வைத்து அந்தாதி பாடுவதற்கு நிரம்ப பாண்டித்யம் இருக்க வேண்டும். நம் ஆச்சாரியாலோ இதைவிட பல மடங்கு கஷ்டமான ஒரு சாதனையை ஷட்பதியின் 4வது ஸ்லோகத்தில் அனாயாசமாக பண்ணியிருக்கிறார். ஒரு ஸ்லோகத்துக்கும் இன்னொரு ஸ்லோகத்துக்கும் அந்த ஆதி தொடர்பு இருப்பதை விட எத்தனையோ மடங்கு கடினமானதாக ஒரே ஸ்லோகத்துக்குள்ளேயே ஒரு வார்த்தைக்கும் அடுத்த வார்த்தைக்கும் அந்த ஆதி தொடர்பு இருக்கிற விதத்தில் இங்கே பதங்களை கோத்து கொண்டு போயிருக்கிறார். அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன்.
உத்ருத நக நகபிதனுஜ தனுஜ குலாமித்ர மித்ர சசி திருஷ்டே திருஷ்டே பவதி. இதுவரை பதத்துக்கு பதம் அந்தாதி கிரமத்தில் வந்திருக்கிறது. ஆரம்பத்தில் உத் திருத நக இதில் முடிகிற நகவையே அடுத்த பதத்துக்கு ஆரம்பமாக வைத்து நகபித நுஜ இதன் அந்தமாகிய தனுஜவை ஆரம்பமாக வைத்து இதற்கடுத்த பதமான தனுஜ குலாமித்ர. இந்த ரீதியில் ரொம்பவும் ஆச்சரியமாக ஸ்லோகம் போகிறது. ஒரு சொற்றொடர் முடிவில் வரும் வார்த்தை அடுத்த சொற்றொடரின் ஆரம்பமாகிறது. ஒரு ஃப்ரேஸ் முடித்துவிடும் வார்த்தையை பிடித்துக்கொண்டு அடுத்த ஃப்ரேஸ் ஆரம்பிக்கிறது. இதை முக்த பத கிறிஸ்தம் என்பார்கள். முக்த விட்ட கிரஸ்த பிடித்து கொண்ட முதல் வரி முடித்துவிட்ட திருஷ்டேவை பிடித்து கொண்டு இரண்டாவது வரியை திருஷ்டே பவதி என்று ஆரம்பித்து அப்புறம் இந்த பவதி என்ற அக்ஷரங்களையே பல தினுசில் திருப்பி திருஷ்டே பவதி பிரபவதி நபவதி கிம் பவதிரஸ்கார என்று முடிக்கிறார். முழு ஸ்லோகத்தையும் சேர்த்து சொன்னால் ஒரு தைலதாரை பிசிறில்லாமல் முறிவுபடாமல் விழுகிற மாதிரி வார்த்தைக்கு பின் வார்த்தையாக தானாக சேர்ந்து கொண்டே போகும். உத்ருத நக நகபிதனுஜ தனுஜ குலாமித்ர மித்ர சசி திருஷ்டே திருஷ்டே பவதி பிரபவதி ந பவதி கிம் பவதிரஸ்கார. ஸ்லோகத்தின் உச்சாரண அழகு கெட்டுப்போகக்கூடாதென்று இங்கே சீர் பிரிக்காமல் சந்தி பிரிக்காமல் சொன்னேன். பிரித்து சொன்னால் நகபிதனுஜ என்பது நகபித் அனுஜ என்று ஆகும். பவ திரஸ்கார என்பது பவ திரஸ்கார என்று இரண்டு வார்த்தைகளாக பிரியும். வார்த்தைகளை அழகாக கோத்துவிட்டால் போதுமா? இந்த நாளில் கூட ரொம்பவும் அடுக்கு சொல் அலங்காரம் வந்துவிட்டது என்கிறார்கள். சொல் அடுக்கு அழகாக இருந்தால் மட்டும் பிரயோஜனம் இல்லை, அதன் அர்த்தமும் அழகாக ஆழமானதாக இருக்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தில் சொல் அழகோடு பொருள் அழகும் சேர்ந்திருக்கிறது. அதையும் சொல்கிறேன். உத் திருத நக, நகம் என்றால் மலை, கம் என்றால் நடப்பது, அசைவது, சலிப்பது. அசையாமல் சலிக்காமல் இருப்பதால் தான் மலைக்கு அசலம், அகம், நகம் என்றெல்லாம் பெயர் ஏற்பட்டிருக்கிறது. பர்வதராஜ குமாரியாக இருக்கப்பட்ட அம்பாளை கிரிஜா என்கிற மாதிரியே அகஜா, நகஜா என்றெல்லாமும் சொல்வதுண்டு. பிள்ளையாரின் மேல் எல்லோரும் சொல்கிற ஸ்தோத்திரம் ஒன்று கூட அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் என்று ஆரம்பிக்கிறது. இவர் கஜ ஆனனர், அதாவது ஆனை முகர். கஜானனத்துக்கு ஆப்போசிட் அகஜானனம். ஆனால் வார்த்தையின் அர்த்தப்படி பார்த்தாலோ இந்த கஜானனர் அகஜாவான பார்வதியின் ஆனன பத்மத்தை மலர்விக்கும் அர்ச்சக சூரியனாக இருக்கிறார். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம். அகம் நகம் இரண்டுக்கும் ஒரே அர்த்தம், மலை என்று பொருள். உத்ருத நக என்றால் மலையை தூக்கியவனே, மலையை தாங்கியவனே என்று அர்த்தம். கிரிதர கோபாலன் என்று மீராபாய் எப்போது பார்த்தாலும் பாடிக்கொண்டிருந்தது இந்த அவசரத்தை தான். பகவான் இரண்டு சந்தர்ப்பங்களில் மலையை தூக்கியிருக்கிறான். அமிர்தம் எடுப்பதற்காக க்ஷீரசாகரத்தில் மந்திரமலையை மத்தாக போட்டு வாசுகி பாம்பை நாணாக சுற்றி கடைந்தபோது மகாவிஷ்ணுவேதான் அந்த மலை சமுத்திரத்தில் ஆடாதபடி அதை அடியிலிருந்து ஆமை ரூபத்தில் தாங்கிக் கொண்டிருந்தார். அப்புறம் கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணின போது இந்திரனின் கோபத்தினால் பெரிய மழை உத்பாதம் ஏற்பட்ட போது கோவர்தனகிரியை குடையாக தூக்கி கோகுலம் முழுவதையும் மழையிலிருந்து காப்பாற்றினார். அவர்தான் கிரிதர கோபாலன். நம்முடைய கர்மபாரம் ஒரு மலை மாதிரி. இதை பகவான் தான் சுண்டு விரல் நுனியிலே பாலகிருஷ்ணன் கோவர்தனகிரியை தாங்கின மாதிரி தாங்க வல்லவன். உத்ருத நக, நகபிதனுஜ, நகபித் அனுஜ என்ற இரண்டு வார்த்தைகள் சேர்ந்து நகபித் அனுஜ என்றாகிறது. நகபித் என்றால் மலைகளை பிளந்தவன் என்று அர்த்தம். பூர்வத்தில் மலைகளுக்கு இருந்த ரெக்கைகளை தேவேந்திரன் வஜ்ராயுதத்தால் வெட்டினான் என்று கதை. இந்த தேவேந்திரனுக்கு அனுஜன் என்றால் உடன் பிறந்தவன் என்று அர்த்தம். உடன் பிறந்தவன் என்றால் மட்டும் போதாது, பின்னால் பிறந்தவன் அதாவது தம்பிதான் அனுஜன். முன்னால் பிறந்த அண்ணா, பின்னால் பிறந்த தம்பி இரண்டு பேருமே உடன் பிறந்தவர்கள்தான். இவர்களில் முன்னால் பிறந்த அண்ணாவை பூர்வஜன் என்றும் பின்னால் பிறந்த தம்பியை அனுஜன் என்றும் சொல்ல வேண்டும். தேவேந்திரனுக்கு தம்பியாக பிறந்தவர் பகவான். ராமானுஜன் என்றால் ராம அனுஜன், அதாவது ராமனுக்கு தம்பியான லக்ஷ்மண சுவாமி. லக்ஷ்மணன் ஆதிசேஷ அவதாரம். சேஷாவதாரமாகவே வைஷ்ணவர்கள் சொல்கிற ராமானுஜாச்சாரியாருக்கு லக்ஷ்மணன் என்றே பூர்வாசிரமத்தில் பெயர். விஷ்ணு எப்போது இந்திரனுக்கு தம்பியாக பிறந்தார்? வாமன அவதாரத்தின் போதுதான். இந்திராதி தேவர்கள் யாவரும் கஷ்யப மகரிஷிக்கும் அதிதி என்கிற அவருடைய பத்னிக்கும் பிறந்தவர்கள். மகாபலியை அடக்குவதற்காக பகவான் வாமனராக அவதாரம் செய்தபோது அதிதி கஷ்யப தம்பதிக்குத்தான் பிள்ளையாக பிறந்தார். இதனால் இந்திரனுக்கு அனுஜனாகிவிட்டார். உபேந்திரன் என்று கூட இதனால் அவருக்கு ஒரு பெயர் உண்டு. கிருஷ்ணாவதார காலத்தில் இந்திரனின் கர்வத்தை அடக்கி அவனை அடிபணிய வைப்பதற்காகத்தான் கோவர்த்தனகிரியை தூக்கி உத்ருத நகராக ஆனார். பூர்வத்தில் வாமனாவதாரத்தில் இதே இந்திரனுக்கு சகோதரனாக நகவித் அனுஜனாக இருந்திருக்கிறார். அப்போது மகாபலியை அடக்கி இந்திரனுக்கு தேவலோக ஆதிபத்தியத்தை மீட்டு கொடுத்தார். பகவானுக்கு தனியாக ஒரு மனுஷர் மீது பிரியம் அப்பிரியம் என்பது இல்லை. ஒருவர் அடக்கத்துடன் தர்ம வழியிலே வர நினைத்தால் பிரியமாய் இருப்பார். அவரே அகங்கரித்து கொண்டு அதர்மமாக போனால் தண்டிப்பார். ஒருத்தர் செய்யும் நல்லது கெட்டதுகளை வைத்தே அவரது பிரியா பிரியங்கள்.
ஒரே ஆசாமியின் விஷயமாக இப்படி அவர் மாறுபட்டு செய்ததை ஒரே ஸ்லோகத்தில் அடுத்தடுத்து ஆச்சாரியால் கோத்து கொடுத்திருக்கிறார். உத் த்ருத நக நகபி தனுஜ தனுஜ குலாமித்ர. தனுஜர் என்றால் அசுரர்கள். தனு என்பவளின் பிள்ளைகள்தான் தனுஜர்கள். தேவர்களுக்கு பிதாவான அதே கஷ்யபரின் பத்னிதான் தனுவும். தேவர்கள் அசுரர்கள் அனைவரும் அவருக்கே பிதா. மாதாக்கள் வேறு வேறு. அதிதியின் பிள்ளைகளான தேவர்களை ஆதித்யர் என்கிறார்கள். திதி என்றும் கஷ்யபருக்கு ஒரு பெண்டாட்டி உண்டு. அவளுடைய பிள்ளைகள் தைத்தியர்கள். இவர்களும் அசுரர்கள்தான். தனுவின் பிள்ளைகளை தனுஜர் என்பது போலவே தானவர் என்றும் சொல்வதுண்டு. நகபி தனுஜ என்கிற போது வந்த தனுஜ என்பது இரண்டு வார்த்தைகளின் சந்தியில் ஏற்பட்டது. அதை நகபித் அனுஜ என்று பிரித்தால்தான் அர்த்தமாகும். நகபி தனுஜ என்று பிரித்தால் தப்பு. பின்னாடி தனுஜ குலாமித்ர என்று வருவதற்கு அந்தாதி கிரமத்தில் படி போடுவதற்கே ஸ்ரீ ஆச்சாரியால் நகபி தனுஜ என்பதில் இரண்டு வார்த்தைகளின் சந்தியில் ஒரு தனுஜவை முடிச்சு போட்டிருக்கிறார். அநேக ஸ்லோகங்களில் இப்படி வேடிக்கையாக வரும். அகஜானன பத்மார்க்கம் ஸ்லோகத்தில் கூட அநேக தந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே என்று வருகிறது. இதென்ன வேடிக்கை? ஒருத்தரையே ஏகதந்தர் அநேக தந்தர் என்றால், அதாவது ஒரு தந்தம் உள்ளவர் பல தந்தம் உள்ளவர் என்றால் எப்படி சரியாகும் என்று தோன்றுகிறது. அநேக தந்தம் என்பது அநேகதம் என்ற வார்த்தையாகவும் அதை அடுத்து வரும் தம் என்ற வார்த்தையாகவும் பிரியும். அநேக தம் தம் என்பது அநேக தம் தம் என்று ஆகும். பக்தானாம் அநேகதம் என்றால் பிள்ளையார் அவருடைய பக்தர்களுக்கு அநேக விதமான நலன்களை அருள்கிறார் என்று அர்த்தம். தம் உபாஸ்மகே என்றால் அவரை உபாசிக்கிறேன் என்று அர்த்தம். அவருக்கு ஒரே தந்தம்தான் உண்டு. ஒற்றை கொம்பர், ஏகதந்தர். இந்த ஏகதந்தம் என்பதே வார்த்தை விளையாட்டில் இன்னொரு தரம் வந்தால் கவிதைக்கு அழகு செய்கிறது என்பதாக அநேக தந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே என்று ஸ்லோகத்தில் வைத்திருக்கிறது. புரோஸ் ஆர்டர் படி இருந்தால் பக்தானாம் அநேகதம் ஏகதந்தம் தம் உபாஸ்மகே, பக்தர்களுக்கு பலவற்றை அநேக பலன்களை தரும் ஒற்றை கொம்பரான அவரை உபாசனை செய்கிறேன் என்று இருக்க வேண்டும். எந்த பாஷையானால் பொயட்ரியில் வார்த்தைகளை முன்பின்னாக வைக்கலாம் என்ற விதிப்படி இங்கே மாற்றியிருக்கிறது. தனுஜ குலாமித்ர என்றால் தனுஜ குலமான அசுரர்களுக்கு பகைவர், அமித்ர என்று அர்த்தம். இந்திரனுக்கு தம்பியாக காஷ்யப்ப அதிதி தம்பதிக்கு பகவான் அவதரித்த போது தனுஜர்களும் அவருக்கு பித்ருபக்ஷத்தில், அதாவது அப்பாவை வைத்து பார்த்தால் அண்ணாமார்கள்தான். தனுஜர்கள் அவருடைய மாற்றாந்தாயின் பிள்ளைகள்.
ஆனால் உறவு முறை பார்க்காமல் தர்ம அதர்மங்களையே பகவான் பார்ப்பவராதலால் அவர்களுக்கு அமித்திரராக, அதாவது பகைவராக இருந்தார். ஒரு சமயத்தில் நல்லவனாகவும் ஒரு சமயத்தில் அப்படி இல்லாமலும் இருக்கிற இந்திரனிடம் அவர் அன்போடு தம்பியாக இருந்து மகாபலியிடமிருந்து அவனுடைய ராஜ்யத்தை கிரகித்து அவனுக்கு அதை திரும்ப கொடுத்தும் இருக்கிறார். தண்டிப்பவராக கோவர்த்தனத்தை தூக்கி பிடித்து அவர் சக்கையாய் மழை பெய்து அப்புறம்தானே சக்தியெல்லாம் இழந்து சக்கை மாதிரி வந்து காலில் விழும்படியும் பண்ணினார். எல்லா சமயங்களிலுமே கெட்டவர்களாக இருக்கிற தனுஜர்களும் சகோதரர் முறையாக வேண்டியவர்களானாலும் அவர்களுக்கு அமித்திரர் என்றே சொல்லும்படியாக எப்போதும் இருக்கிறார். ஒரு வார்த்தையின் முடிவை அடுத்த வார்த்தையின் ஆரம்பமாக கோத்து கொண்டு போவது போலவே பகவானின் தண்டிப்பதும் அருள்வதும் எப்படி இருக்கின்றன என்ற ஐடியாவையும் ஸ்லோகத்தில் டெவலப் பண்ணி கோத்து கொடுத்திருக்கிறார் போல இருக்கிறது. மித்ர சசி திருஷ்டே. மித்ர என்றால் நண்பர் என்று எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். பந்து மித்திரர்கள் என்று சொல்கிறோம். மித்ரனுக்கு ஆப்போசிட் அமித்ரன். இங்கே மித்ர சசி திருஷ்டே என்னும்போது மித்ர என்றால் சூரியன் என்று அர்த்தம். ஒரே வார்த்தையை வெவ்வேறு அர்த்தத்தில் பிரயோகிக்கிற அலங்காரத்தை இங்கே ஆச்சாரியால் கையாண்டிருக்கிறார். வேதம் நெடுகிலும் சூரியனை மித்ரன் மித்ரன் என்று சொல்லியிருக்கிறது. அந்த காலத்தில் வைதீகமான சூரிய உபாசனை லோகம் பூராவிலுமே பரவியிருந்தது. தேசாந்திரங்களிலும் இந்த மித்ரா என்ற பெயர் அப்படியே வழக்கில் இருந்திருக்கிறது. கிறிஸ்து பிறப்பதற்கு 1300 வருஷங்களுக்கு முன்பு எகிப்து தேசத்தில் 2 ராஜாக்கள் செய்து கொண்ட உடன்படிக்கை கூட மித்ரா வருண சாட்சியாக செய்து கொண்டதாக இருக்கிறது. மித்ர சசி திருஷ்டே என்கிற இடத்தில் மித்ர என்றால் சூரியன், சசி என்றால் சந்திரன் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். வெள்ளை வெளேர் என்று இருக்கிற சந்திரனுக்குள்ளே நிழல் மாதிரி ஒன்று கருப்பாய் தெரிகிறதல்லவா? உற்று பார்த்தால் இது ஒரு முயல் மாதிரி தோன்றும். முயலை சம்ஸ்கிருதத்தில் சசம் என்பார்கள். முயலை தன்னிடத்தில் கொண்டது என்பதால் சந்திரனுக்கு சசாங்கன் என்றும் சசி என்றும் பெயர். மித்ரனையும் சசியையும், அதாவது சந்திர சூரியர்களை இரண்டு கண்களாக கொண்டவனைத்தான் மித்ர சசி திருஷ்டே என்று சொல்கிறார். பகவானின் விஸ்வரூபத்தில், விராட் ஸ்வரூபத்தில் அவனுக்கு சூரியன் வலது கண், சந்திரன் இடது கண். இந்திரனுக்கு அனுஜன், தனுஜர்களுக்கு அமித்ரன் என்றெல்லாம் வாமன அவதாரத்தை நினைவூட்டியதன் தொடர்ச்சியாக வாமன பிரம்மச்சாரி திரிவிக்ரமனாக விஸ்வரூபம் எடுத்து சந்திர சூரியர்களை கண்களாக காட்டியதையும் இப்போது ஞாபகப்படுத்துவது போல் இருக்கிறது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பூர்வ பாகத்தில் சொல்கிற பூ பாதோ என்ற ஸ்லோகத்தில் சந்திர சூரியோ ச நேத்ரே என்று வருகிறது. இதுவேதான் மித்ர சசி திருஷ்டே.